ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சணத்தி. இது வந்து மஞ்ச நதி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதோட இலைகள் பார்த்தீங்க அப்படின்னா மா இலைகள் மாதிரியே இருக்கும், இந்த மாதிரி ஷேப்பில். இதோட காய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அங்கங்கே வந்து ஒரு என்ன சொல்ல, ஒரு பாக்ஸ் பாக்ஸாக போட்டு உள்ளே ஒரு புள்ளி வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் வந்து மஞ்சனத்தியோட காய். நிறைய இருக்கும். இது வந்து சீசன் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் டு இது வந்து சின்ன மரம். ஏன்னா நான் என்னால் மேலே ஏறிலாம் வீடியோ எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக சின்ன மரத்தோட இது வந்து எடுத்து போட்டிருக்கேன். இந்த மஞ்சனத்தியோட உள்ளே இருக்க பட்டைகள் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து இதை வெட்டி பார்த்தா எல்லோ கலரில் இருக்குமா. ஸோ அதனால தான் இதுக்கு வந்து மஞ்சணத்தி அப்படிங்கிற பேர் உண்டு. இது நிறைய மருத்துவ குணங்கள் மஞ்சனத்தியில் இருக்குது. ஸோ பொதுவாகவே வந்து நம்ம இந்த மாதிரி செடிகள் இதெல்லாம் எடுத்து நம்ம இப்போ வந்து பயன்படுத்துகிறதே இல்லை. மணத்தக்காளி, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறையா நம்ம சாலை ஓரங்களில் இந்த மாதிரி தோப்புலலாம் நிறைய செடிகள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்துகிறதே இல்லை. மஞ்சனத்தியோட இலைகள் வந்து சளி, அப்புறம் வந்து மாந்தம், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு அப்படிங்காங்க. இதோட காய் பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பாக்ஸ் பாக்ஸாக போட்டு அதுக்குள்ளே ஒரு குட்டி குட்டியாக ஒரு புள்ளி வச்சு அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அழகாக இருக்கும் இதோட காய். இதோட ஸ்மெல்லுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சனத்தி காய், இதுதான் மஞ்சனத்தியோட காய். இதோட பழங்கள்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்மளே சாப்பிட்ருப்போம். ஸோ இது சாப்பிட்டா அப்படின்னா வாய் வந்து கருப்பாகும், நாக்கு பகுதி எல்லாமே வந்து கருப்பாயிரும். அதனால வந்து இதை வந்து டைரெக்டாக அப்படியே சாப்பிட மாட்டாங்க. இந்த காய்களை கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இலைகளோட பயன்கள் பார்த்தோம். மாந்தம், வெயிட் லாஸ்க்கெலாம் வந்து இதை வந்து ட்ரிங்க் மாதிரி எடுத்து எடுத்து நம்ம குடிக்கலாம். மஞ்சனத்தியோட காய்கள் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து நல்லா வெ காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை சுட்டு, அதாவது நெருப்பில் போட்டு சுட்டு பவுடர் பண்ணி உப்பில் ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு இந்த காயை உப்பில் ஊற வைக்கணும், அப்புறம் காய வைக்கணும். காய வச்சு பவுட்ரு பண்ணி இது வந்து பல் துலக்கணும் அப்படின்னா பல் சம்மந்தமான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ மஞ்சனத்தியை வந்து நம்ம குறிஞ்சி மலர்களில் சங்க இலக்கியத்திலேருந்தே இதோட பேர் வந்து ரொம்ப பயன்படுத்தப்பட்டு வருது. நம்ம கு குறிஞ்சி பூக்கள், குறிஞ்சி ம குறிஞ்சி இலக்கியம் இருக்குல்ல, அதில் வந்து தொண்ணூற்றி ஒம்பது வகையான மலர்களில் வந்து இந்த பூவும், இதோட பூ வந்து ஒயிட் கலரில் குட்டியாக அழகாக இருக்கும். இப்போ இதில் சின்ன மரம்ங்கிறதுனால காய்கள் மட்டும்தான் இருக்குது, இது பூக்கள் எதுவுமே இதில் இல்லை. ஸோ பூ பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரில் இருக்கும். அந்த பூக்கள் வந்து அந்த காலத்தில் வந்து விளையாண்டதாக வந்து சங்க இலக்கியங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த காய் வந்து நம்மளுடைய பழந்தமிழர்கள்லாம் வந்து இதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஊறுகாய் போட்டும் சாப்பிட்லாமா. ஊறுகாய் போட்டு நம்ம இந்த காயை யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய உடம்புல இருக்க நச்சுத்தன்மை, அதாவது விஷக்கடி ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அதில் ஏற்பட்ட நச்சுத்தன்மை நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னா அது நீங்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாங்க. அது மட்டும் இல்லை, நான் இன்னைக்கு வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தப்போ அமேசானில் வந்து இந்த பழத்தோட ஜூஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்ஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. தௌசண்ட் எம்எல் வந்து நான் வந்து டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கெலாம் பார்த்தேன். ஸோ அந்த நோனி ஜூஸ் இதுதானா அப்படிங்கிறது செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து மறந்து போனோம் அப்படின்னா நாளைக்கு இதே காய், இதே இலைகள்லாம் வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக இயற்கையாகவே தந்த வரம் அப்படின்னு தான் இந்த மரத்தெல்லாம் சொல்லுவாங்க. எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். இங்கே ஒரு மரம் இருக்கா, அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அது பெரிய மரம், அதுவும் மஞ்சணத்தி தான். அது பெரிய மரம். அது என்னால் வீடியோ எடுக்க முடியாதுங்கிறதுக்காக இது கிட்ட, அதாவது தாழ இருந்துச்சு, அதனால் இதை எடுத்து போட்டேன். ஸோ நம்ம மறந்தோம் அப்படின்னா எல்லாமே நாளைக்கு வந்து நம்ம ஆன்லைனில் அதிகமான விலை கொடுத்து தான் இந்த செடிகள் இந்தோட பயன்களை கூட நம்ம பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். இதோட இலை, காய், பழம், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட தண்டு எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குது. அது வந்து நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க அதுக்கேற்ற மாதிரி. மஞ்சணத்தி வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய காலத்துலலாம் மாட்டு வண்டி இருக்கும்ல, அதுக்கு நுகத்தடியாக வந்து இந்த கம்பை தான் யூஸ் பண்ணுவாங்களாம். அதனால் வந்து இதுக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நுணா அப்படின்னு சொல்கிறாங்க. நுகத்தடி, அதாவது நம்மளோட வெயிட் சுமக்கும் பார்த்துருக்கீங்கல்ல நீங்கள், ரெண்டு பக்கம் போட்டிருப்பாங்கல்ல, அதுக்கு வந்து இதோட கம்புகளை தான் வந்து யூஸ் பண்ணாங்களாம். அது மட்டும் இல்லை, இதில் வந்து செய் சின்ன சின்ன மரச்சாமான்கள் எல்லாமே செய்வாங்களாம். கட்டில் வந்து முக்கியமாக இந்த மஞ்சனத்தில செய்வாங்களாம். ஏன் அப்படின்னா நல்லா வந்து தூக்கத்தை தூண்டக்கூடிய சக்தி வந்து அந்த மஞ்சனத்தியோட அந்த மரத்துக்கு இருக்கிறதுனால இதோட மரத்தில் வந்து கட்டில் செய்கிறதாகவும் வந்து நான் படித்தேன். ஸோ ரொம்பவே பெனிஃபிட்டான இந்த ட்ரீயை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கே பார்த்தாலும் இங்கெல்லாம் எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தரையிலேருந்து இவ்வளோ ஹைட்டில் தான் இருக்குது. ஸோ நானும் இந்த காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த காயெல்லாம் எடுத்து உப்பில் ஊற வச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா லைட்டாக காய வச்சு சுட்டு பவுட்ரு பண்ணி பல் தேய்க்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம மறந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் செய்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டோன்னா பேஸ்ட்டு தான் வாங்கணும். நம்ம இந்த மரத்தையே மறந்தோம் அப்படின்னா நாளைக்கு இதோட ஜூஸை வந்து டூ தௌசண்ட் என்ன ஃபோர் தௌசண்ட் கொடுத்தனாலும் நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதாக தான் இருக்கும். ஸோ ஈஸியாக கிடைக்கிறத இயற்கை நமக்கு தந்த வரங்களை நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. Thanks for வாட்சிங்.